Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Annapoorna engineering college. இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான ஃபீஸ் எவ்வளோ வருது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது, பிளேஸ்மெண்ட்ஸ் என்ன ஆஃபர் பண்ணிட்டு வராங்க, அட்மிஷன் ப்ராசஸ் என்ன, எப்படி ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Annapoorna engineering college இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ப்ரைவேட் காலேஜ் தாங்க. எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டெனில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குங்க. அண்ட் இந்த காலேஜ் வந்து affiliated to Anna University Chennai, approved or recognised by A I C T E. என்ன ப்ரோக்ராம்ஸ் இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ப்ரோக்ராம்ஸ் தாங்க ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த காலேஜ் வந்து எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கரி மெயின் ரோட், சேலம் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. என்னென்ன கோர்ஸ் இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்கங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஇ, அதாவது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங், எந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து எம்இ, அதாவது மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங், எந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இது ரெண்டுமே ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தாங்க ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. ஒரு கோர்ஸ்க்குமான ஃபீஸ் எவ்வளோ வருதுங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஇ, பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங், இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் வருதுங்க. அதில் என்னென்ன ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா civil engineering, automobile engineering, computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical இன்ஜினியரிங்னு இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே பெரிய ஃபீஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா twenty nine thousand two twenty வந்து வருதுங்க. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன்டீன் லேக்ஸ் கிட்ட வருதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எம்இ, மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங், இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வருதுங்க. அதுக்கான ஸ்பெஷலைசேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா computer science and engineering, power electronics and டிரைவ்ஸ்னு இருக்குங்க. அதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பெரிய ஃபீஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வருதுங்க. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன் லேக்ஸ் வருதுங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான ஃபீஸ் தாங்க. ஃபீஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குங்க. இதை விட இன்க்ரீஸும் ஆகலாம் அல்லது டிக்ரீஸும் ஆகலாம். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா auditorium facilities, cafeteria facilities, comp labs, hostel facilities, laboratory facilities, library facilities, medical facilities, sports facilities, இந்த மாதிரியான நிறையா ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க.
இந்த காலேஜ் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ ஆர் ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அட்மிஷன் ரிலேட்டடாக வேணும்னாலும், வேறு ஏதாவது காலேஜ் பற்றின ரிவ்யூஸ் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. Thanks for வாட்சிங்.